எம்பிகள் ஒன்று கூட திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் வசந்தியிடம் கேட்கலாம். வசந்தி, வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
18வது நாடாளுமன்ற கூட்டமானது இன்று முதல் கூட்டம் தொடங்க இருக்கிறது. இதில் நாடு முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் 543 பேரும் இன்றும் நாளையும் பதவியேற்க இருக்கின்றனர். இந்த நிலையில இது இன்று 11 மணிக்கு இந்த கூட்டமானது தொடங்க இருக்கிறது. இதற்காக பல்வேறு ஏற்பாடுகளாகவும் செய்யப்பட்டிருக்கிறது. எம்பிக்கள் பதவியேற்பதற்கு முன்பாக குறிப்பாக நாடாளுமன்ற இதுல வந்து ஏற்கனவே இந்திய கூட்டணியில அங்க வகிக்கக்கூடிய தலைவர்கள் தேர்தலுக்கு முன்பும் சரி தேர்தல் முடிந்ததற்கும் அவர்கள் ஒற்றுமையோட இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவதற்கான ஒரு விஷயமாக இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் அது காந்தி சிலை இருந்த இடத்தில் எம்பிக்கள், அதாவது இந்திய கூட்டணியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் அனைவருமே ஒன்று கூடி அங்கிருந்து நாடாளுமன்றத்திற்கு ஒன்றாக நுழைவாயிலுக்கு செல்வதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தங்களுடன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் கையில் எடுத்து கொண்டு செல்லக்கூடிய அப்படின்ற அந்த திட்டத்தையும் வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை அப்படி என்பது பாஜகவிற்கு இந்த முறை கிடைக்கல. 10 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக கூட்டணி ஆட்சி மூலமாக தங்களுடைய மூன்றாவது ஆட்சியை வந்து தக்க வைத்திருக்கிறது. எனவே இந்த முறை என்பது எதிர்கட்சிகளுடைய பலம் வந்து உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக இந்திய கூட்டணிகள் அனைவருமே தங்கள் அடுத்தடுத்து, அதாவது இந்த கூட்டத்துல வந்து பல்வேறு பிரச்சனைகள் குறித்து பேசுவதற்காக தயாராக இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பாக அக்னிவீர் திட்டத்தையும் எதிர்ப்பு, அதே போல நீட் விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்துல எழுப்பு குறித்தும், அதே போல தற்போது இடைக்கால சபாநாயகரை பாஜக தேர்ந்தெடுக்கப்பட்டது அது குறித்த பிரச்சனைகள் கிடப்பதற்கும் பல்வேறு திட்டங்களை வந்து இந்திய கூட்டணி தரப்பிலையும் எதிர்கட்சிகள் வந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது குறித்தான பல்வேறு விஷயங்களை முன்கூட்டியே அவங்க ஆலோசித்து அதன் பிறகு நாடாளுமன்றத்துக்கு செல்வாங்க அப்படின்றத எதிர்பார்க்கப்படுது. அதன் ஒரு பகுதியாக தான் நாடாளுமன்றத்தில் அவங்க அனைவரும் ஒன்று கூடி பேசியிருப்பதாகவும் தகவல் வெளியாகிறது.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.